அருளானந்தம் ஐயா அவர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக இயற்கை விவசாயி, இயற்கையை பற்றிய தனது ஆற்றலை மாணவர்களிடையே பகிர்ந்து கொள்ளும் கரூர் பரமத்தியின் முன்னாள் தலைமை ஆசிரியர் ஐயா சுந்தரேசன் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். எனது பெயர் சுந்தரேசன், ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலிருந்து இன்று வரை சுமார் இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாரம்பரிய நெல் ரகங்களை சாகுபடி செய்து விதை பரவலாக்கம் செய்து வருகிறேன். என்கிட்ட அரிசி கிடைக்காது, விதை நெல் மட்டும்தான் கிடைக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு கரூர் மாவட்டம் சின்னதாராபுரம் அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியராக நான் பணிபுரிந்திருக்கிறேன். எனவே கரூர் மாவட்டத்தை பற்றி எனக்கு நன்றாக தெரியும். நான் எல்லாமே பாரம்பரிய ரகங்களை தான் சாகுபடி செய்து அவற்றை சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன். மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு உற்பத்தி செய்த பாரம்பரிய நெல் ரகங்கள் கூட என்னுடைய வீட்டில் இன்னும் வச்சிருக்கிறேன். இன்னும் ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு அந்த நெல்லை எடுத்து அரைச்சி அரைச்சி சாப்பிட்லாம். நான் மட்டும்தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். அதில் ஒரு சிறப்பான ரகம் கடலை, பாரம்பரிய நாட்டு கடலை. வயசு நூற்றி ஐம்பது நாள். அந்த நாட்டு கடலை சாப்பிட்டீங்கன்னா பச்சையாக சாப்பிட்டாலும் சரி, வறுத்து சாப்பிட்டாலும் சரி, அந்த கடலை எண்ணெயை சாப்பிட்டாலும் எந்த பக்க விளைவுகளும் வராது. இப்போ இன்னைக்கு தங்கம் ஒரு கிராம் தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு ரூபா, ஒன்பதாயிரத்தி முப்ப முந்நூற்றி பதினஞ்சு ரூபா. என்னுடைய நாட்டு கடலை பருப்பு ஒரு கிலோ விலை ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி பதினஞ்சு ரூபா. நீங்கள் கொடுத்தாலும் நான் தரமாட்டேன். உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் நான் பத்து கிலோ சவரன், பத்து சவரன் நகை தரேன். உங்களுடைய ஆயுள் பத்து ஆண்டுகள் நீடிக்குமா? ஆனால் இந்த நஞ்சில்லாத பாரம்பரிய உணவுப் பொருட்களை நம்ம சாப்பிட்டோம்னு சொன்னால் இன்னும் பத்து ஆண்டுகள் நாம் உயிரோட வாழலாம். ஜப்பானில் ஒரு கிலோ கின் மேமை அப்படிங்கிற அரிசி பதினஞ்சாயிரம் ரூபாய். பொய் சொல்லலைங்க, அமேசானில் போட்டு பாருங்க, ஃப்ளிப்கார்ட்டில் போட்டு பாருங்க. ஒரு கிலோ அரிசி கின் மேமை அப்படின்னு பேர், கிலோ பதினஞ்சாயிரம் ரூபாய். ஜப்பான் நாட்டில் இரண்டு மாவட்டங்களில் பாரம்பரியமாக டோயோ நேஷனல் ரைஸ் கார்பரேஷன் என்கிற நிறுவனம் அந்த நெல்லை உற்பத்தி செய்து அவங்க விற்பனை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அந்த ரெண்டு மாவட்டங்களில் இருக்கின்ற மக்கள் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக இன்றும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. நல்ல திடகாத்திரமாக இருக்கிறாங்க. அவங்க அவ்வாறு உயிர் வாழ்வதற்கு காரணம் அந்த பாரம்பரிய அரிசி தான் காரணம், இயற்கை விவசாயம் தான் காரணம். எனவே நாமும் அவர்களைப் போல நீண்ட காலம், நூறாண்டுகள் வேண்டாம், நீண்ட காலம் நோய் இல்லாமல் எந்த உடல்நல குறைவும் இல்லாமல் என்ன சாப்பிடலாம், எப்படி சாப்பிடலாம், எந்த அரிசியை சாப்பிடலாம், எந்த அரிசி வகையை சாப்பிடலாம். பொதுவாக ஒரு வீட்டில் பெண்கள் இருப்பாங்க, முதியவர்கள் ரெண்டு பேர் இருப்பாங்க, பெற்றோர்கள் ரெண்டு பேர் இருப்பாங்க. மொத்தம் ஆறு பேர். நம்முடைய அப்பா அம்மா வயதானவர்கள், கணவன் மனைவி, இரண்டு குழந்தைகள் இருக்கலாம். மொத்தம் ஆறு பேர் இருப்பாங்க. இவங்க எந்த வகையான அரிசியை சாப்பிடணும்? பெண்களாக இருந்தால் சிறிய குழந்தை முதல் முதியவர் வரை பூங்கார் அரிசியை சாப்பிடணும். பூங்கார் அரிசியை சாப்பிடாத பெண் இனமே இருக்கக்கூடாது. பூங்கார் அரிசி சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் அவங்க பெண் குழந்தைகள் போல, பெண்கள் போல, தேவதைகள் போல மிக அழகாக வளர்வார்கள். பார்ப்பதற்கு அழகாக இருப்பாங்க. உடம்புல எந்த நோய் நொடியும் வராது. கட்டாயம் பெண்கள் சிறு வயது முதல் இறுதி காலம் வரை பெண் பூங்கார் அரிசி சாப்பிடணும். அதே போல் ஆண்கள் கருப்பு கவுனி அரிசி சாப்பிடணும். அதில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிறது. அடுத்து பள்ளி செல்லும் சிறுவர்கள், படிக்கின்ற குழந்தைகள் இருப்பாங்க. அவங்க என்ன அரிசி சாப்பிடணும்னு சொன்னால் காலா நமக்கு புத்தர் சாப்பிட்டதுங்க. நல்ல அறிவு வளரும். அந்த அரிசியை சாப்பிட்டுன்னு சொன்னால் மூளைக்கு இரத்த ஓட்டம் நன்றாக செல்லும், மூளைக்கு ஆக்சிஜன் கிடைக்கும், நல்ல உறக்கம் வரும், படித்தது மறக்காது. நீங்கள் எந்த டியூஷன் சென்டருக்கும் போக வேண்டாம். படிக்கின்ற குழந்தைகளுக்கு அந்த காலா நமக்கு அரிசியை வாங்கி கொடுங்க. அந்த விதையை வாங்கி நீங்கள் சாகுபடி பண்ணி கொடுங்க.
கல்லூரியில் பள்ளியில் படிக்கின்ற இளைஞர்களாக இருந்தால் நல்லா உடம்பு திடகாத்திரமாக இருக்குன்னு சொன்னால் கல்லுருண்டை சம்பா, மல்யுத்த வீரரை போல உடம்பு நல்லா வலுவாக இருக்குன்னு சொன்னால் கல்லுருண்டை சம்பா அரிசி சாப்பிடுங்க. முதியவர்கள் இருக்கிறாங்க, படுத்த படுக்கையாக இருக்கிறாங்க, ஜீரணமே ஆகலை, தூய மல்லி அரிசியை கொடுங்க, அவங்க எழுந்து நடமாடவே வேண்டியதில்லை. சிறிய குழந்தைகள் முதல் படுத்த படுக்கையாக இருக்கின்ற முதியவர்கள் வரை தூய மல்லி அரிசியை சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் மிக எளிதாக சீரணமாயிடும். கர்ப்பிணி பெண்கள், பால் கொடுக்கும் அந்த பாலூட்டும் தாய்மார்கள் பால் குடவை அரிசியை சாப்பிடுங்க. உங்களுடைய குழந்தைகளுக்கு தேவையான அந்த பால் சுரக்கும். வயதானவர்கள் குடல் பிரச்சனை சரியா செரிமானம் ஆகலை, குடவாழை அரிசியை வாங்கி சாப்பிடுங்க. நல்லா பசி எடுக்க மாட்டேங்குது, மிளகு சம்பா அரிசியை வாங்கி சாப்பிடுங்க. தூக்கம் வர மாட்டேங்குது, அன்னமழகின்னு ஒரு நெல் இருக்கு, அந்த அரிசியை சாப்பிடுங்க. மதியம் நல்லா ஒரு மணிக்கு போல் தயிரை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுட்டே இருந்தீங்கன்னா சாப்பிடும்போதே தூக்கம் வந்துடும். நெய் கிச்சிலின்னு ஒரு அரிசி இருக்குங்க, கடையில் பாருங்க, எல்லாம் நெய் கிச்சிலின்னு எழுதியிருப்பான். இந்த அதெல்லாம் நெய் கிச்சிலி கிடையாது. எங்களுடைய பாரம்பரிய நெய் கிச்சிலி சாதம் செய்கிற போது நீங்கள் நெய் போடாமலேயே, நெய் போட்டால் எப்படி வாசனை வருமோ அப்படி வாசனை வரும். அதே போல் சர்க்கரை நீரிழிவு நோய் ஒரு வீட்டில் எல்லார் வீட்லேயும் குடிக்கொண்டு இருக்கு. நல்ல மணிச்சம்பா மெல்ல கொல்லும் நீரிழிவை அப்படின்னு தேரையர் சித்தர் பாடியிருக்கிறார். நீங்க மணிச்சம்பா அரிசியை சாப்பிடுங்க, கூடிய சீக்கிரம் நீரிழிவு நோய் அற்று போய்விடும். நாற்பது ஐம்பது வயசுக்கு மேலே அடிக்கடி சிறுநீர் பிரிந்து கொண்டே இருக்கும், அதுக்கு இந்த மணிச்சம்பா அரிசியை சாப்பிடுங்க. எனவே இத்தனை அரிசி சொல்லுறீங்களே, இதை எப்படிங்க நாங்கள் எங்கள் குடும்பத்தில் எல்லாரும் சாப்பிட்றது அப்படின்னு சொன்னால், அடுத்ததாக கண் பார்வைக்கு கருடன் சம்பா. பெண்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஸ்காண்டி, அதாவது ஹீமோகுளோபின் ரொம்ப கம்மியாக இருக்கும், ஒல்லியாக இருப்பாங்க. அவங்க ரத்தசாலி அரிசியை சாப்பிடணும்.
இரத்தசாலி அரிசி சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் ஹீமோகுளோபின் அதிகமாகும், இரத்த விருத்தி ஆகும். கட்டாயம் பெண்கள் சாப்பிடணும். இப்போல்லாம் ஒபிசிட்டி நல்லா குண்டாக இருக்கிறாங்க எல்லாம், ஊழச்சதை. குள்ளக்கார அரிசியை சாப்பிடுங்க, ஒல்லியாக இழைச்சி போயிடுறீங்களா என்னன்னு பாருங்கள். சில பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அடி வயிறு வலிக்கும், அதுக்கு சூள நோயின்னு சொல்லுவாங்க. சூளைக்குருவை என்கிற நெல் இருக்குது, அந்த அரிசியை சாப்பிடுங்க. நீ நல்லா வீரன் மாதிரி இருக்கணுமா, சூரன் குருவை அரிசியை சாப்பிடுங்க. இப்படி ஒவ்வொரு அரிசியும் மருத்துவ குணம் வாய்ந்தது. இந்த அரிசியை எவ்வளோ அரிசி சொல்கிறீங்க, எப்படி சார் சாப்பிட்றது அப்படின்னு சொன்னால், நம்ம தினசரி இரண்டு வேளை சிற்றுண்டி டிஃபன் சாப்பிட்றோம். அப்போ ஒரு ஐம்பது சதவீதம் சாதாரண இட்லி அரிசியை எடுத்துங்க. அந்த அரிசியை என்ன அரிசி சார் எடுத்துக்கிறது? தூய மல்லி எடுத்துக்கங்க, ஆத்தூர் கிச்சிலி சம்பா எடுத்துங்க, மைசூர் மல்லி எடுத்துங்க, சீரக சம்பா எடுத்துங்க. ஐம்பது பகு சதவீதம் பாதி ஐம்பது சதவீத அரிசியில் உங்கள் குடும்பத்துக்கு என்னென்ன, எத்தனை பேர் இருக்கிறோம், அவங்களுக்கு என்ன உடல்நல பிரச்சனை இருக்குது, அதுக்கேற்ற அரிசியை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் போட்டு எல்லாவற்றையும் கலந்து ஊற வைத்து அவற்றை சிற்றுண்டிக்கு மாவாக அரைத்து நீங்கள் இரு நேரம் சாப்பிடுங்க. ஒவ்வொரு அரிசியும் தனித்தனியாக ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்க முடியாது. சரி, இது அரிசி எங்கே சார் போவீங்க? உங்கள்கிட்ட நிலம் இருக்கும், அதை ஐந்து பகுதியாக பிரிச்சுங்க. ஒரு அரை கிலோ அரை கிலோ விதை நெல் வாங்குங்க, அதில் சாகுபடி பண்ணுங்க, அதை அறுவடை பண்ணி அதை நீங்கள் வைத்து கொண்டு சாப்பிடுங்க. நோய் இல்லாமல் நீண்ட காலம் வாழ்வீங்க. அப்புறம் என்ன, நீங்களும் ஒரு கிலோ அரிசி பதினஞ்சாயிரம்னு விற்கலாம். நன்றி, வணக்கம்.
மிக்க சிறப்பு, நன்றிங்க ஐயா. அதை தொடர்ந்து நாம் எல்லாரும்.